மல்லார்ந்த பார்வையுடன் ராஜயோகம் புரியும் அங்காளியம்மா. எல்லோரும் கதி பெறவே வான் பார்த்து அருள் வீசும் காளியம்மா. உடுக்கையிலே பாட்டெடுத்தோம்,
என் செல்ல பிள்ளைங்களா இங்க பாரு, அழகு பாருங்க. என்ன பண்றான்னு பார்க்கலாம் இரு. ஐயோ என்னையும் அடிச்சிடுவான் செல்ல பிள்ளைங்களா. செல்ல பிள்ளைங்களா பூங்கொடின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. நல்லபடியாக அந்த செல்லம் அந்த முத்தை பெத்தெடுக்குன்னு சொல்லி வாழ்த்துங்க. கூட பேசுகிறேன். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
உன் பெயரை உச்சரித்தோம், உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். ஊஞ்சலாடும் தாயம்மா உயர்வை எல்லாம் தாருமம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
நடலைக்கும் சுடலைக்கும் புனிதத்தை தந்திடவே வந்தவளே.
ஓம் சக்தி.
நந்தவனச் சோலையென அதை மாற்றி உன் அருளை தந்தவளே.
ஓம் சக்தி.
நீ அமரும் வனம் அது பூங்காவனம், தினம் தூங்காவனம் வரம் நீங்காவனம்.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
கலையாத மருளோடு வாடி அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா.
செல்ல பிள்ளைங்களா அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நம்ம செல்ல மகளுடைய வளகாப்புக்கு வந்தோம். நல்லபடியாக வளகாப்பு முடிஞ்சிருச்சு. அந்த செல்ல மகள் நல்லபடியாக நார்மலாக குழந்தை பிறக்கணும்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துங்க. நம்ம பூங்கொடின்ற செல்ல மகள் எனக்கு மொத மொத வந்து அறிமுகமானதே என் மகனுக்காக தான். அதாவது தம்பி வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருந்தான் தானே, உடம்பு பிரெயின் தம்பிக்கு வந்து மூளை ப்ராப்ளம் ஆகிட்டு அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் என் செல்ல மகள் வந்து என்னுடைய வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் தான் இவங்க பார்த்தது. பார்த்த உடனே சில பேர் எப்படியோ அதை பற்றி நமக்கு வேண்டாம், சில நல்ல உள்ளங்கள் அதில் என் செல்ல மகள் ஒருத்தர் எதை எது கடந்து போனாலும் என் அம்மா வந்து வாக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு என்னை நம்பி தம்பி ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண அந்த நிமிஷம் காணிக்க மட்டும் கட்டி வைமா, அவன் நல்லா ஆயிடுவான், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையும், எல்லாமே சரியாக போகணும்னு சொன்னேன். என் மேலே வச்ச அந்த ஒரே நம்பிக்கை தான் இன்னைக்கு அவங்க மனைவியோட இன்னொரு ஒரு செல்ல குழந்தையோட இப்போ மூணு பேராக நின்று இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த உண்மையான ஒரு அன்புக்காக தான் நான் இந்த இடம் ஓடி வந்தேன். அவங்க பாசத்துக்காக தான் நான் ஓடி வந்தேன். வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் செல்ல பிள்ளைங்களா. என்ன காரணம்னாக்கா, அவங்க உபசரித்த விதமும் சரி, என்னை பார்த்துக்கிட்ட விதமும் சரி, கண்டிப்பாக அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. மன நிறைவோட என் தாய்கிட்ட போகிறேன். நான் எவ்வளோ சந்தோஷமாக அந்த இடத்துலேருந்து போகிறேனோ அதே போல் இந்த குடும்பம் அவ்வளோ மலர்ந்து சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட எல்லா செல்வங்களும் கிடச்சி சீரும் சிறப்புமா பேரும் புகழுமா இந்த குடும்பம் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க. நம்ம பூங்கொடின்ற செல்ல மகள் பேரை சொல்லி வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. இன்னொரு காரணம், நான் இங்கே வர்றதுக்கு இந்த மேடம் தான் காரணம், என் செல்ல மகள் தான் காரணம். அம்மா நீங்கள் வந்து கால் வைக்கிறீங்க அப்படிலாம் நான் உங்ககிட்ட கோச்சிக்கோன்னு சொன்னது, நீ கோச்சிக்காத செல்ல மகளே நான் வந்துடுறேன்னு சொல்லி ஓடி வந்துட்டேன். இங்கே வந்து சாமி ஒரு ஆயிரத்தி எட்டு ஃபோன் அப்புறம் காதில் வைக்க முடியல. பக்தருங்க எல்லாம் வந்துட்டு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, நேரம் வந்து கோயிலாண்ட கிளம்புறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா. சரிப்பா, பத்திரமா இருங்க. குடும்பம் பழம் மட்டும்.
மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா, மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா.
சென்னாக குடை கீழே சிங்கார கோலத்தில் சிரிப்பவளே, விண்ணெல்லாம் மண்ணெல்லாம் ஒரு குடை கீழ சாட்சி புரிபவளே.
அங்காளம்மா செங்காளம்மா
அடி நாகாத்தம்மா எங்க அங்காளம்மா, நீ நடந்து வந்தா பொங்கும் புண்ணியம் அம்மா.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
கொஞ்சம் சலங்கையுடன் வாரும் அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா.
குங்குமமும் திருநீரும் தாயே உன் சன்னதியில் கொண்டோமே.
ஓம் சக்தி
அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா, அதன் பொருளை அம்மா நாம் கண்டோமே.
ஓம் சக்தி.
தாயே ஒன்னாலதான் இந்த உலகம் எல்லாம் நிதம் வாழுதம்மா, உனை பாடுதம்மா.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தான.